வணக்க நண்பர்களே.
நண்பர்கள்
நண்பர்களே,
ஆ சொல்லுங்கள், நீங்கள் நண்பர் நண்பர் சொல்லிக்கிட்டே இருங்க. வணக்க நண்பர்களே. என்னுடைய பேச்சுக்கு தான் மக்கள் மரியாதை கொடுப்பாங்க, உங்கள் பேச்சுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. மது கொடுப்பாங்க.
நாங்களும் சொல்லுவோம் வணக்கம் நண்பர்களே.
அப்படியா? ம், நீயும் சொல்லு.
வணக்கம் நண்பர்களே.
என்ன மெஞ்சிக்க நீங்கள் அங்கிட்டு பார்த்து சொல்கிறீங்க, அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
வணக்கம் நண்பர்களே.
ஏது கண்ணாடி? கண்ணாடி முன்னாடி நான் நிற்கிறேன்டி பின்னாடி. எங்கள் பாட்டு போடு.
தெரியாது.
அப்பா கூட போடுங்கண்ணா,
இருப்பா, நான் போகாத கையால போட்டேன்.
போட்டுவிடுறோம், அவங்க ஐயா போட்டுறா.
கையால் கண்ணில் ஊத்துறான்.
ஆ சூப்பர்.
நண்பர்களே நண்பர்களே இன்றைக்கி என்னென்னு பார்த்துருவோம். என்னடி நாக்குட்டிக்கு மாதிரி நாலு இட்லி வச்சுருக்க, அது யாருக்கடி பத்தும்? இது என்னடி சாம்பார் துருண்டு வச்சுருக்குது, யாருக்கடி பத்தும்?
அவ்வளோதாயா.
ஏய் என்னடா என்னடா சட்னி அள்ளி வைக்கிற, வேணாம்டா போதும்டா. ம்
கொலை அடிப்பா.
குழப்பி அடிப்பா, குழப்பி அடி.
நண்பர்களே, இப்போ நான் லைவ் போட்டிருந்தேன் நண்பர்களே. லைவில் சரியான வரவேற்பு. வர வர என் சேனல் வந்து முன்னேறிக்கிட்டே போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்டா? நீங்கள் தான். நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் தான் எனக்கு. இருடி பேசிட்டு ஏய் சப்புன்னு இருக்க முடியும், அப்புறம் கடுப்பை கட்டிட்டு.
நீ தானே சாம்பார் கேட்ட.
நண்பர்களே, எனக்கு ஒரு சினிமாவில் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. விமல், நடிகர் விமல் ஹீரோவாக பண்ணுற படத்தில் எனக்கு ஒரு முக்கிய ரோல் வந்திருக்கு. நான் அதில் பண்ணுறேன். எல்லாம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் ஆதரவு தான். சத்தியமாக இது உங்களால் கிடைச்சதான் எனக்கு இந்த வாய்ப்பு. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. நான் நான் இல்லாமல் நீங்கள் இருந்துருவீங்க. ஆனால் நீங்கள் இல்லாமல் நான் இரு நீங்கள் இல்லாமல் நான் இருக்க முடியாது. ஏன்னா உங்களால் தான் என் யூடியூப் சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்து போனது காரணம். எனக்கு யூடியூப் சேனலை வர வர கிஃப்ட் நிறைய பேர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு தான் நிறைய பேர் கிஃப்ட் அடிப்பாங்க. ஆனால் அந்த மதுரை மீசமணி உண்மையிலே எனக்கு ஒரு ஆண்மகனுக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு.
யோ, அது உனக்கு இல்லையா, என் மகளுக்கு.
ம் ஆ என் செல்லத்துக்கு என்னடா அது என்னடா அது ஸ்டைல்.
ஏ உனக்கு அடிக்கிறாங்கன்னு நினச்சியோ?
ஸ்டைல் இன்னும் ஒரு பெரிய ஸ்டைல்.
சரி ஓகே, எனக்கும் என் மகளுக்கும். ம் என்னடா அது ஸ்டைல்.
ஸ்டைல்.
ஓகே நம்மள எனக்கு கிஃப்ட் அடித்த அத்தனை நல்ல உலகு ந நன்றி. நிறையா பேர் கிஃப்ட் அடிச்சிங்க. ஆனால் முந்த முதல்ல எழுதி வைக்க மாட்டேன். இப்போ கிஃப்ட் அடித்த பேர் கூட எழுதி வச்சுட்டேன். அவங்கள பூரா ஒரு தடவை வாசிக்கிறேன். விடுபட்டு போனால் ச மன்னிச்சிடணும், கோச்சிக்கிற கூடாது. நான் கண்டிப்பாக ம் நமக்கு இன்றைக்கி லைவில் கிஃப்ட் அடித்தது வந்து பார்த்தீங்கன்னா கேம்பிலோ ஆன் தமிழ், கேம்பிலோ ஆன் தமிழ் அவர் அண்ணன் அண்ணன் ஒரு ஆள்.
அபிலாஷ் அண்ணன், அபிலாஷ் அண்ணன்,
அப்புறம் விமல்னு ஒரு தம்பி ஒன்று அடித்தாங்க. அப்புறம் மேக்ஸ் ஃபஸ்ட்டு ஒன்று அடித்தாங்க. அப்புறம் அபிலாஷ் அண்ணன் அடித்தாங்க.
அபிலாஷ் அண்ணன்.
திருப்பியும் அபிலாஷ் அண்ணன் திருப்பி ரெண்டாவது கிஃப்ட் வேறு அடித்தாங்க. ஆல் கேமிங் சுதன் அவரும் வேறு கே ஒரு கிஃப்ட் அடித்தாங்க. கோகுல்ராம் ஒரு கிஃப்ட் அடிச்சிருப்பாங்க. எல்லாமே பணத்தை ஏன் சொல்லேன்னா, ஒருத்தவங்க கூட ஒருத்தவங்க குறையா அடிச்சிருப்பாங்க. அதனால் பணத்தை சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா ஒருத்தவங்க கூட அடிச்சிருப்பாங்க, ஒருத்தர் கம்மியாக அடிச்சிருப்பாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் நண்பர்களே, கோச்சிக்காதீங்க. நீங்கள் அடித்தவனா உங்களுக்கு தெரியும் லைவில். ஏன் மொதல் ஃபஸ்ட்டு அடி நம்ம கே நம்ம கிஃப்ட் அடித்த ஒரு நண்பர் வந்து கேம்பிலோ ஆன் தமிழ், இரண்டாவது நண்பர் வந்து விமல், மூன்றாவது நண்பர் வந்து மேக்ஸ் மிஸ்ட்டு.
மூன்றாவது நாலாவது நண்பர் வந்து அபிலேஷு, அஞ்சாவதும் அபிலேஷ் அண்ணன் தான் அடித்தாங்க.
அபிலாஷ் அண்ணே.
ரெண்டு கிஃப்ட் இன்றைக்கி அபிலேஷ் அண்ணன். அதுக்கடுத்து ஆல் கேமிங் சுதன் ஒரு தரமான கிஃப்ட் அடித்தாங்க அவங்களும். கோகுல்ராம் கடைசியாக நான் லைவ் முடிக்க போகிற இடத்துல ஒரு கிஃப்ட் தரமாக அடித்தார் அண்ணன். அண்ணன் கிஃப்ட்டு போட்ட அத்தனை அண்ணன்மார்களுக்கும் தம்பிமார்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிய காலை வேளையில் உங்கள் காலடி தொட்டு வணங்கிறேன். எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் உங்களுக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யப்படுன்னு தெரியல நண்பர்களே. கண்ணாடி விட்டு பேசினா அது நக்கலாக இருக்கேன். சத்தியம் எனக்கு அழுகு வந்துடும். எனக்கு இவ்வளோ கிஃப்ட் அடிக்கிறீங்க ஏன்னு தெரியல எனக்கு. ரொம்ப நன்றி. என் பிள்ளைக்கு ஸ்கூல் பேக்கு பென்சில் நிறையா பேர் கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருந்தீங்க. கண்டிப்பாக வாங்கி கொடு. கண்ணாடி வைக்கிற வைக்கி கொட்டிப்படி மண்டையில் முப்பது ரூபா கண்டத்துக்கு போட்டுக்கிட்டு என் மகளுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டேன் போல. இப்போ நம்ம காலை உணவாக ஒரு அருமையான ஒரு பூ போல் இட்லி சாப்பிட்ருவோம்.
இது பூ போல இருக்கா?
ஏண்டி இந்த இட்லிலாம் மது சாப்பிட்டேனா ஒரு இட்லியை பணிஞ்சு ஒரு வாயில் வைப்பேன்
இட்லியை ஊற்றி ஒரு மணி நேரம் ஆச்சு நண்பர்களே. அது சூடு ஆறி போய் குழு குளுத்து போயிருக்கு.
பாரு. ஒரு இட்லி எனக்கு ஒரு உருண்டை தாண்டி
அப்பா
இது எப்படி
நண்பர்களே.
பா பா
இருக்குன்னு கண்டோம்.
நான் வேற சொல்ல, நாலு இட்லி நாலு உருண்டை தான் நான் சாப்பிட போகிற பாருங்கள்.
பா
நல்லா பாருங்கள், போய் சொல்ல மாட்டேன், உண்மை.
பா இங்கே பாரு.
நாலு உருண்டை தான் நண்பர்களே, முடிச்சிடுவேன் நண்பர்களே. நாலு உருண்டை தான். இது ஒரு உருண்டை ஒரு இட்லி, சும்மா பொய்யெல்லாம் கிடையாது. இது ஒரு இட்லி ஒரு உருண்டை, நாலே உருண்டை. வீடியோ ஷார்ட்டாக முடிச்சிருவோம்.
விக்கிக்கிட்டா தண்ணி இல்லை.
பா பா இங்கே பாரு.
தண்ணி வந்து வைக்க முடியாது. தண்ணி மது மது தண்ணி எடுத்து வா. தண்ணி தண்ணி விற்குது விற்குது
தந்தானே தானே
குடு விற்குது. அட விற்குது.
குடுப்புல இருக்கா இல்லையாப்ல?
உட்காரி. ஒரு சாப்பாடு வைக்கணும். ஒரு நல்ல ஒரு பெண் மகள் என்ன பண்ணுவாங்க, இதில் போட்டு இப்போ ரெண்டு வாய் முடிக்கிறீங்க, ரெண்டு இட்லி ரெண்டு வாய். இது மூ இருப்பா அங்கே வைடா. ஏண்டா கிறுக்கு கலந்த மாதிரி வரைக்கும் ரெண்டு இட்லி ரெண்டாவது உருண்டை நண்பர்களே. நாலு இட்லி வீடியோஸ் வீடியோ ஷார்ட்டாக முடிச்சிடுவோம் நண்பர்களே. இது ரெண்டாவது உருண்டை நண்பர்களே.
அந்த பிள்ளைக்கு கண்ணு தெரியலையா? விக்கிக்கிறாமையா?
மிளகாயை பாருங்கள்,
பா இங்கே பாரு. பா
என்னது நல்லா இருக்கா?
நண்பர்களே இங்கே பாரு.
நிறையா பேர் சாப்பாடு வீடியோ போடுறாங்கண்ணா. நிறையா பேர் அவங்கெல்லாம் டுபாக்குராக சாப்பிட்றாங்க. நான் நேற்று தான் அந்த வீடியோ பார்த்து ஒரு அண்ணன் போட்டுட்ருக்காப்புல. ஆனால் ஏ வீடியோ டுபாக்கு வீடியோ கண்டுபிடிச்சின்னா செருப்பை கழட்டி நீ அடிங்க. நான் சாப்பிட்றது உண்மை தான், வேஸ்ட் பண்ண மாட்டேன் நண்பர்களே. என் வீட்டில் என்ன சாப்பாடோ அதை மட்டும் தான் வீடியோ போவேன். நான் ஒருத்த மாதிரி ஏமாற்ற மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். இந்த இந்த இப்படி சாப்பிட்டு இப்படி துப்புறது இந்த வேலையை இருக்காது, எனக்கே பத்தாது, நான் எங்கே துப்புறது?
நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு அம்மா சாப்பிடுது, அம்மா மகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆம்லேட் பத்து ஆம்லேட் இருக்குது. ஒரு ஆம்லேட் சாப்பிட்றாங்க, ஒம்பது ஆம்லேட் சாப்பிட்றது டபக்கு டபக்கு காணாம போகுது. அது என்ன வீடியோ பண்ணுறது? உண்மையை சொல்லி போடு, ஏன் போய் சொல்கிற? உண்மையை சொல்லி போடு. நீ நாலு இட்லி சாப்பிடணும், நாலு இட்லி சாப்பிடு. பத்து இட்லி நான் சாப்பிடணும், பத்து இட்லி சாப்பிடு. எதுக்கு நூறு இட்லி சாப்பிட்டுட்டு நாலு இட்லி சாப்பிட்டு நான் ஐம்பது இட்லியை காமிக்க மாட்டேற? தவறான பாதையில் மக்களை ஏமாற்றக்கூடாது. மக்கள் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது.
இருக்காம்மா.
யூடியூபர் நம்மனா யூடியூபர் பார்க்குறது அவங்க தான், நம்மளோட அவங்க தான் பெரிய கெட்டிக்காரங்க. அதனால் வந்து எப்பயுமே இருடி, நான் வந்து ஒருத்த மாதிரி பொய் சொல்லடி, நான் அப்படி நாலு உருண்டை முழுங்குறது வரைக்கும் வீடியோ எடுக்கணும், கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன் என் மகளை.
சரி உருட்டாதையா. ஓ ஓ ஓ
அதே நான் சொல்லிட்டேன், நாலு இட்லி சொல்லிட்டுல.
கண்ணாடி ஏற்றி வச்சுக்கிறேன்.
இங்கே வரு, இது பூரா கருவேப்பிலையை பாரு, ஏன்டி இப்படி வச்சுருக்காரு?
உனக்கு முடி வளரணுமியா?
முடி வளரட்டும்ப்பா. மண்டையில ஒண்ணுமே இல்லப்பா.
ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிள்ளையா அது ஃபுல்லாக
ம்
மண்டையில ஒண்ணுமே இல்லப்பா.
செடியிலேருந்து அப்பயே பறிச்சுட்டு வந்து போட்டு தாளிச்சேன்.
உலகா
முடி வளரணுமா வேணாமா? ஆ
நம்மளே நாலாவது இட்லி போகுது. நாலே வயதா சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துருவேன். அதே மீசமணி
மேச மணி இல்லை, தோசை மணி.
இட்லி மணி,
ஆஹா, நாலு இட்லி மணி,
நாலு இட்லி மணி,
உருண்டை உருண்டை மணி. ஆமா, உருண்டை.
உருண்டை மணி நல்லா தான் இருக்கு.
போதுமா நம்மளே? நல்லா முடிஞ்சு. நாலு இட்லி நாலே வயதே. மீசமணி சொஞ்சா செய்வேன்,
கொஞ்சம் செய்வேன், கொஞ்சம் செய்வேன்.
இல்லை சொன்னால் செய்வேன்.
கொஞ்சம் செய்வேன்.
பிசுறு கூடாது,
ஆ,
பிசுறு கூடாது. அப்படியே வலிச்சு ஒரே ரவுண்டு. நாலு இட்லி நாலே வயதே.
அதான் தட்டை நக்குவேன்.
ஒருத்தர் யூடியூபர் மாதிரி பொய் சொல்லக்கூடாது. உண்மையை சொல்லி வீடியோ போட்டதை மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க நமக்கு. நீ அழகாரா,
விற்குனா நான் பொறுப்பு இல்லை.
எதுக்குடி விற்க போகுது லூஸு, வாயை மூடுறி.
அப்ப விற்கலைன்னா அடுத்தடுத்து தண்ணி வச்சிருவேன்.
நம்மளே நாலு இட்லி முடிஞ்சு நம்மளே.
உத்தவா. நான் ஊற்றுனது வந்து சின்ன சின்ன இட்லி.
ம் ம்
ம் அதனால் வந்து நீ வந்து நாலு உருண்டையில் போட்டுவிட்டு
நம்மளே இந்த வீடியோ எப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். நம்ம வீட்டில் பெரிய லெவல்லாம் கிடையாது, சின்ன லெவல் சின்ன யூடியூபர் தான்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அது சொல்லக்கூடாது.
நம்ம சேனலுக்கு நம்ம தான் சொல்லணும், சொல்லக்கூடாதுன்னா
ஒருத்தவங்க சொன்னாங்க, கெஞ்சி கேட்குற மாதிரி.
அப்படியெல்லாம் கிடையாது. அப்புறம் எதுக்கு நம்ம யூடியூப்பில் வீடியோ போடுறோம்?
நடிக்கத்தான்.
எல்லோரும் லைக் பண்ணணும்னு தானே வீடியோ போடுறோம்.
ம்
ம்
நண்பர்களே, அருமையான மதியம் ஆகி போச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு நான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இட்லி சட்னி சாம்பாரும் சூப்பரு, ரொம்ப அருமையாக இருந்துச்சா என் எங்கே பொண்டாட்டி.
மதிய சாப்பாடு கட்டு.
இப்போ சமையலுக்கு நான் எப்பயுமே அடிமை தான். இது பெரிய கலெக்டர் அம்மா மாதிரி தவிக்கிட்டு தெரியுது. ஏன் தான் நான் அடே அப்போ கேட்டதான் முடி இப்படி இழுத்துக்கிறது என்னடா என்னடா ஸ்டைலு, இது என்னடா ஸ்டைலு.
ஸ்டைல்.
நாளை கழிச்சு இந்நேரமெல்லாம் ஸ்கூலில் இருக்கும் பிள்ளை.
ஆமாம், அப்போ ஸ்டைலு. அப்போ நாளைக்கு ஸ்கூலுக்கு போல அப்பா நான் போல ப்ளீஸ் பா ஒரு நாள் பள்ளி கொடுங்க சொல்லுங்க.
திங்கக்கிழமை இருக்கு மதுவுக்கு வீடியோ.
பாரு வாயை பாருங்க எப்படி போச்சு கஞ்சி வாங்க.
திங்கக்கிழமை எப்படிப்பா கிளம்புவ?
திங்கக்கிழமை வீடியோ போட்டு என்ன பாப்பா
அம்மா சூப்பராக கிளம்பு.
சும்மா சூப்பராக கிளம்பு பாப்பா.
செகண்ட் சார் ரெண்டாவது போகல.
செகண்ட் ஸ்டாண்டர்டு போகுது பாப்பா.
ஓகே நண்பர்களே,
பாப்பா இருப்பா, நான் உன்னை படிக்கிறேன்.
ம் ஓகேவா போதுமா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பட்டோட டீலர்ஸ் சந்திப்பே உங்களது விடுவது மைசமணி. எல்லாரும் போட்டு ட்ருன்னு வண்டி ஓடுங்க.
ஹெல்மெட் போட்டு தூக்கிடுவேன்.
Bye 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 bye.
சுச்சு சுச்சு சுச்சு.
பாய்.